Welcome to Reva Classy Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான வரகரிசி தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வரகரிசி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி டார்க் கலரில் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு 5 கப் அளவுக்கு நம்ம அளந்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம உளுந்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். நம்ம 5 கப் வந்து வரகரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ 5 கப் அளந்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு நம்ம 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அவல் வந்து தனியாக ஊற வச்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 6 மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பாதி பாதியாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே அவலையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து அதிகம் சேர்க்க தேவையில்லை. இப்போ மீதி இருக்க மாவையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சம்மர் டைம்ன்றதுனால ஒரு 6 மணி நேரம் இதை புளிக்க வச்சா போதும். அப்போ தான் உங்களால் 3லேருந்து 4 நாள் வந்து இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ரொம்ப வந்து உங்களுக்கு பொங்கி வந்துடுச்சுன்னா ஒரு 2 நாள் வரைக்கும் தான் இந்த மாவு தாங்கும். ரொம்ப புளிப்பேறிடும் இல்லைன்னா. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது 6 மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு. லைட்டாக தான் வந்து அது புளிச்சிருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த வரகரிசி தோசைக்கு சிம்பிளான ஒரு ஒயிட் சட்னி வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். இதே அளவு நம்ம உடச்சக்கல்ல எடுத்துக்கலாம். 3 பச்சை மிளகா, ஒரு 5 முந்திரி பருப்பு, 3 பல் பூண்டு. இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா திக் பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா ரெடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி இந்த சட்னியில் நான் தாளிப்பு சேர்க்கல. நெக்ஸ்ட்டு நம்ம தோசை ரெடி பண்ணிக்கலாம். இந்த வரகரிசியில் நார்ச்சத்து வந்து அதிகமாகவே இருக்குது. அதோட சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த வரகரிசி ரொம்பவே நல்லது. சுகரோட அளவை வந்து இது கம்மி பண்ணும். சிறுதானியங்களில் நமக்கு சாப்பாடு சாப்பிட பிடிக்கலனாலும் இந்த மாதிரி தோசை மாவு ரெடி பண்ணி தோசையாகவும் இல்லைன்னா வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி ஒரு ஊத்தாப்பம் மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்லாம்.
நம்ம வரகரிசி தோசை நல்லா கிறிஸ்பியாகவே ரெடி ஆயிடுச்சு. இது கிறிஸ்பியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Reva Classy Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.